அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம் வந்து, இது ஒரு நல்ல வீடியோ. நல்ல நல்ல கொஞ்சம் கதைகள்லாம் சொல்லிவிட்டு அந்த நல்ல விஷயங்களை பார்ப்போம். உண்மையிலேயே ரொம்ப நல்ல வீடியோ. பணம் சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிடுறேன். முதல் விஷயம் வந்து, உங்கள் பெண்ணுக்கு வந்து திருமணம் செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், அந்த பெண்ணோடைய சம்பளம் இருந்தால் தான் நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொன்னால் அது நல்ல வாதமாக இருக்காது. ஒரு கால் உங்களோட மாப்பிள்ளையோ உங்களோட சம்பந்தி வீடோ நீ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு முடிவு எடுத்து நான் எங்கள் அம்மாவை எங்கள் அப்பாவை நான் தான் காப்பாற்றணும், அதனால் நான் சேலரியில் இவ்வளோ கொடுப்பேன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதில் எந்த ஆட்சேபனையும் கிடையாது. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் புருஷன் வந்து பொண்டாட்டிகிட்ட நீ ஆத்தாளை கொடுக்கக்கூடாது அப்பனை கொடுக்கக்கூடாதுன்னா அது ஒரு ஐயக்கத்தனம். அதே மீறி அந்த பொண்ணு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு நல்ல செய்கையாக இருக்காது. இது மேல் சாவனிசம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு உள்ளே நின்று நான் பேசலை, ஆணாதிக்க உணர்வோடு பேசலை. பெண் வந்து ஒரு நல்ல வீடு அப்படின்னா அந்த பெண் கணவருக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும், இருந்தால் தான் வீடு உருப்படும். அப்போது கணவருக்கு ஒத்துக்கலை அப்படின்னா கணவர் என்ன முடிவோ அதுதான் அந்த மனைவியோட முடிவாக இருக்கணும். நல்ல குடும்பமாக அந்த அந்த குடும்பம் எப்போதுமே திகழ. அதையும் மீறி அந்த பொண்ணை நான் கொடுப்பேன்னு சொன்னால் சண்டை வரும், டிவோர்ஸ் நோக்கி போகும். பொதுவாக உடல் உறவுன்ற ஒரு விஷயம் ஒழுங்காக இருந்தது அந்த வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே அப்படின்னு சொன்னால் இது போன்ற விஷயங்கள் வந்து கணவனாலையும் மனைவியாலும் பெருசாக பார்க்கப்படாது. ஸோ ஆகவே தயவுசெய்து இது போன்ற சில்லி ரீசனுக்காக உங்கள் மனைவி சாரி உங்களோட மகளோ உங்கள் மகனோ டைவர்ஸ் பண்ணணும்னு நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அடிப்படையிலே இந்த பணத்திற்கு அப்பாற்பட்டு அவங்களுக்குள்ள நல்ல குடும்ப உறவு இல்லை, லௌகிக ஒரு வாழ்க்கைக்கு ஏற்ற ஆட்கள் இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. ஸோ இதை அவாய்ட் பண்ணணுன்னா பெற்றோர்கள் கூடுமான வரைக்கும் பொண்ணுடைய சம்பளத்தை எதிர்பார்த்து இருக்காதீர்கள். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது பையன் குடிகாரன் அப்படின்னா உங்கள் பையன் உங்களுக்கு ரொம்ப பிடித்த உங்கள் லவபிள் சன் குடிகாரன்னா அந்த நாயை யாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. காரணம், இந்த ஊரில் பெண்கள் வளர்க்கப்படுவது குடிகாரர்களை திருத்துவதற்காக அல்ல. அதாவது இப்போ எனக்கு ஒரு பெண் இருக்குது, நான் ஒரு குடிகார பையன் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா என் பொண்ணை வந்து நல்லா வாழணும்னு தான் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். ஒரு குடிகாரனை கல்யாணம் பண்ணி என் பொண்ணை அன்பால் திருத்துறதுக்கு வந்து நான் என் பொண்ணை வளர்க்கல. அதே போல் தான் எல்லா பெற்றோர்களும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க பெண்ணை வளர்ப்பது வரக்கூடிய மருமகனின் கெட்ட பழக்க வழக்கங்களை திருத்துவதற்காக அல்ல என்பதால், குடிகார பையன் உங்கள் வீட்டில் இருந்தேன்னா, நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்குது அப்படின்னு சொன்னால், பெண்ணுன்னா நான் வந்து பெண்ணாகனா ஆப்வியஸ்லி பெண் தான் பிள்ளை பற்றி போட முடியும். நான் அந்த அர்த்தத்தை சொல்ல, பெண் அப்படின்னா தாய்மையோடு இருக்கக்கூடிய அன்போடு இருக்கக்கூடிய ஒரு பெண் அப்படின்னா உங்கள் பையன் குடிகாரன் அப்படின்னு சொன்னால் குடிகாரன் சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க 12 ரெண்டாவது விஷயம். அதை மறைத்து ஜோசியர் சொன்னார் கல்யாணம் ஆனால் சரியாயிடும் அப்படின்னு சொன்னால் அந்த ஜோசியனும் நாசமாக போயிடுவான், நாமும் நமக்கும் அந்த இதுதான், உங்கள் பையனால் அந்த பொண்ணோட லைஃபும் ஸ்பாயில் ஆகிடும். ஸோ நீங்கள் உண்மையிலே ஒரு நேர்மையான நியாயமான நல்ல விஷயம் நடக்கும்னு நினைக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்க பட்சத்தில், உண்மையான தாய்மை உள்ளம் கொண்ட ஒரு பெண்ணாக இருக்க பட்சத்தில், உங்கள் பையன் குடிகாரனாக இருக்கின்ற போது அந்த நாயை எந்த வீட்டு பெண்ணுக்கும் கல்யாணம் செய்து அந்த ரெண்டு குடும்பங்களையும் நடுத்தருக்கு கொண்டு வராதீர்கள். அந்த பாவம் உங்களுக்கு இன்னும் 4 பிள்ளைகள் இருக்குன்னா அந்த 4 பிள்ளைங்களையும் காலி பண்ணிடும். இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். குடிகாரங்களாம் மரியாதை கிடையாது. அவனுக்கு என்ன மரியாதை? அதாவது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குடிக்கிறான், 30 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் அப்படிலாம் மேட்டர் இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒருத்தன் குடிக்கிறான் அப்படின்னா அதை சோஷியலைஸ் பண்ணுறதுக்கு, நான் எல்லா கூடயும் பழகிறதுக்கு, வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள், இது போல் ஒரு பையன் ஒரு செய்தி கேள்விப்படுறீங்க, கல்யாண பையனோட பற்றி செய்தி, சிகரெட் குடிப்பான், ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறான் அப்படின்னா இதெல்லாம் திருத்த முடியாது. 50 வயசு ஒரு பழக்கம் வந்தால் கூட ஏதாவது திருத்திடலாம். அதனால் அவன் ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போது வந்து அவன் கண்டினியூ பண்ணுறான் இந்த விஷயத்தனா இது திருத்த முடியாது. ஆகவே உங்களுடைய பிள்ளைகளை இது போன்ற ஆட்களுக்கு கல்யாணம் பண்ணி உங்கள் பிள்ளையை நீங்கள் நடுத்தருவில் நிப்பாட்டாதீங்க. அதுக்கு பதில் அந்த பொண்ணு கல்யாணம் ஆகாமல் வீட்டிலே இருக்கட்டும். உங்கள் பெண் நல்லா இருக்கணும்னா பெண்ணை பெற்றோர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், தயவுசெய்து உங்கள் பொண்ணுக்கு டெய்லி ஃபோன் பண்ணி மாவு அரைச்சியா, இட்லி சாப்பிட்டியா, ஆள் எப்படி இருக்க, வீட்டுக்காரர் என்ன பண்ணார், என்ன எடுத்துகிட்டு போனார், எந்த ஊரில் இருக்காரு, இந்த மாதிரி கேட்காதீங்க. கல்யாணம் பண்ணிங்களா பேசாமல் உங்கள் வேலையை பாருங்கள். மரத்தை வச்சோம் தண்ணி ஊற்றுவான், அது நல்லபடியாக இருக்கும். அதே போல் ஐடியா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இவங்க ஹார்வர்டில் பிஸ்னஸ் ஸ்கூலில் படித்த, ஹார்வர்ட் பிஸ்னஸ் ஸ்கூலில் படித்த மாதிரி ஆத்தாக்காரி வந்து பொண்ணுக்கு ஐடியா கொடுப்பாங்க. இந்த ஐடியாவும் கொடுக்காதீங்க. ரித்தன்யா, அந்த திருப்பூர் ரித்தன்யாவோட கேஸ் எக்ஸப்ஷனல் கேஸ், ரொம்ப ரொம்ப ரேர் ஆஃப் ரேரஸ்ட். அந்த அந்த அவங்க ஹஸ்பண்ட் அந்த ரித்தன்யாவோட வீட்டுக்காரன் பண்ணது, அந்த அயோக்கிய போய் பண்ணது. ஆனால் பெரும்பான்மையான இடங்களில் பெண்களுக்கு வந்து ப்ராப்ளம் வரும். போன இடத்துல நாத்தனாரால், மாமியாரால், உதாரணத்துக்கு இதெல்லாம் ஆமாம் வரும் அப்படின்றத எடுத்துக்கிட்டோன்னா கூட உங்கள் பெண் அதை சமாளிச்சுப்பா. அதை நல்லா புரிந்து கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையும் அவளுடைய பிரச்சனைக்கு நீங்கள் ஐடியா கொடுக்காதீங்க, அது உங்கள் பெண்ணுடைய வாழ்க்கையை பாதிக்கும்.
அதே போல் எல்லா இடங்களையும் பார்க்குறேன், தண்ணீர் சிக்கனமே கிடையாது. ஒரு டேப் இருக்குது, அந்த டேப்பை திறந்துட்டு கை கழுவுறாங்க, முகத்தை திறந்து அங்கே தண்ணி போயிட்டே இருக்குது, வேஸ்ட்டாக போயிட்டே இருக்குது. வயிறு எரியுது ஒரு ஒரு இடத்துல தண்ணி வேஸ்ட் பண்ணும்போது. ஒரு ஒரு ஹோட்டல்லையும் எடுத்தோன்னே 4 இது வைக்கிறாங்க, டம்ளர் தண்ணி. மறுபடியும் வந்து ஒரு தண்ணி டம்ளர் குடிச்சிட்டு போகிறான். அதை க்ளீன் பண்ணுறோன்னு பார்க்குறேன், 3 டம்ளரையும் எடுத்துகிட்டு போகிறான். அவ்வளோ தண்ணி வேஸ்ட் ஆகுது. இது கோவை அன்னபூர்ணாவில் இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். ரெண்டாவது வந்து வாழ்க்கையில் வந்து ரசிப்பதற்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நான் நேற்று மதியம் சாப்பிடும்போது லைட் ஃபுட்டுனால ஒரு வெரைட்டி ரைஸ் ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். அப்போது ஒரு பெண்மணியையும் ஒரு குழந்தையும், இன்னும் 30-32 வயசு இருக்கும். அந்த குழந்தை, பெண் குழந்தை வந்து ஏதோ கேட்குது. அப்புறம் நெய் ரோஸ்ட் வருது. அவங்க அம்மா அழகாக அந்த நெய் ரோஸ்ட்டை பிட்டு பிட்டாக குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி அதை கையில் உடச்சி உடச்சி அந்த பொண்ணு முக்கி சாப்பிடுது. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து. ஏன்னா எல்லாருமே வந்து ஆத்தாக்காரி ஒரு ஃபோனு, பிள்ளைக்காரி ஒரு ஃபோனு அப்படின்ற இடத்துல ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நேற்று ஒரு பாட்டி எதுக்கு உட்காந்து சாப்பிட்டாங்க, அவங்களும் அவங்க பேத்தியும். நான் சொல்கிறது ஆப்போசிட் டேபிளில். என் டேபிளில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு சட்னியே பிடிக்காது போல் இருக்கு. சாம்பார், அன்னபூர்ணா சாம்பார் தான் போல் இருக்கு. சட்னி வச்சு எடுத்து வந்துட்டான். அவன் சொன்னதை மீறியும். அப்போ இன்னொரு தட்டு வாங்கி அந்த சட்னியை வழித்து எடுத்துகிட்டு வெறும் சாம்பார் தொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிள்ளை சாப்பிடுது. அவங்க பாட்டி சொல்கிறாங்க, அது வந்து தெலுங்கில் சொல்கிறாங்க, சாப்பிடு, நேரம் ஆகுது, மெதுவாக சாப்பிடு, சமைச்சு சாப்பிடு. இது போல் ஒரு பாட்டி ஒரு பேத்திக்கிட்ட பேசுறதை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எவ்வளோ விஷயங்கள் ரசிப்பதற்கு இந்த உலகத்தில் இருக்குது. ஆனால் அந்த ரசிப்புன்ற ஒரு விஷயத்தை நாம் விட்டுட்டு நாம் வந்து செய்கிறது சரின்ற ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது தான் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. ஸோ நான் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த அன்னபூர்ணா ஹோட்டலே இருக்குன்னா நல்ல ஹோட்டல், நல்ல ஃபுட்டு. ஆனால் அவங்க தண்ணி எப்படி வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து 100 வருஷம் கழிச்சு அந்த ஹோட்டல் இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்கன்னா அது இருக்காது. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடிய, தண்ணீர் குறித்த நாலேஜ் இல்லாத ஒரு ஹோட்டல் வந்து நிலைத்ததாக சரித்திரம் இல்லை. சரவணபவன் யாராவது விழுந்துரும்னு நினச்சிருப்பாங்களா? நீங்கள் எவ்வளோ பெரிய hotel, mighty rise and mighty ஃபால்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். மிகப்பெரிய வீழ்ச்சி, மிக அதல பாதாளத்துக்கு வீழ்ச்சி, மிகப்பெரிய மிகப்பெரிய எழுச்சி அந்த அதல பாதாளத்தோட வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அது அந்த ஹோட்டல் நடக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச அன்னபூர்ணா ஹோட்டலில் இந்த தண்ணீர் குறித்த அறிவோடு அந்த மக்கள் நடந்துக்கணுன்றது என்னோடய ஆசை. தண்ணீர் கேட்குறவங்களுக்கு கொடுக்கணும். பொதுவாகவே வந்து ஃபுல்லாக ரொப்புறது தவறு. அங்கே ஜக்கு வச்சுட்டானா அவன் வேணுன்றதை எடுத்து சாப்பிட போகிறான். அவன் வந்து ஹோட்டலில் வர கஷ்டப்பட்டு தண்ணியை வேஸ்ட் பண்ணாதன்னு அவங்க சொல்லணும் ஒரு ஆளை போட்டு. அந்த ஹோட்டலோட சேல்ஸ் 25%, 20-25% இன்க்ரீஸ் ஆகிடும் தண்ணீரை சேவ் பண்ணாங்கன்னா. அண்டு ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட, அதாவது கொஞ்சம் இந்த குழந்தைகளுக்கு வந்து மூளையில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, சிம்பிளாக சொல்லணும்னா அந்த குழந்தைகள் மற்ற குழந்தைகள் மாதிரி இயங்க முடியாது. அது மைல்டாக இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குன்னா அதோட பிஹேவியர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அந்த குழந்தைகளை பைத்தியமாக பார்க்காதீர்கள். அந்த குழந்தைகள் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கு. அப்போது அதை வந்து நம்ம வந்து நம்ம பிள்ளையாக பாருங்கள். அதை வந்து அது செய்கைகள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வாயில் எச்சி விழுகலாம், நம்மளோட பார்வையில் வந்து ஒரு அன்ஹெல்த்தி ப்ராக்டிஸ் எதாவது பண்ணும், அப்புறம் வந்து டேபிள் மேனரிசம் இல்லாமல் இருக்கும், அம்மாவை அடிக்கும், சத்தம் போடும், ஓவன் கத்தும், கத்தட்டும். கடவுள் செய்கிறதா நீங்கள் பார்க்கணும். அந்த குழந்தைங்களை டிஃப்ரெண்ட்டாக டீல் பண்ணாதீங்க. நம்ம ஊரில் ஆட்டிசம் குழந்தைகளுக்குன்னு நிறைய சென்டர்ஸ் வரணும், நிறைய டாக்டர்ஸ் முன் வரணும், நிறைய சர்வீஸ் ஆக்டிவிட்டியாக இருக்கணும். அது ஒரு ஏடிஎம் மிஷினாக அந்த இண்டஸ்ட்ரியை பார்க்கக்கூடாது. அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நாம் என்ன பண்ணலாம், அந்த குழந்தைங்களை நல்லபடியாக பார்க்கலாம், அவ்வளோதான். நம்ம பக்கத்தில் வந்தோம்னா கையை கொடுக்கலாம், அது அழுக்காக இருக்கும், ஏதோ சாணி கூட தொட்டிருக்கும், பரவாயில்ல, என்ன ஆகிட போகுது, உயிர் போப்போ தான் என்ன. அந்த குழந்தை நம்மகிட்ட வருதுன்னா அதை ஹக் பண்ணலாம். ஏன் யூகே ஒரு ஆண் குழந்தையாக இருக்க பட்சத்தில் ஆணை பொறுத்த வரைக்கும் பெண்ணை வந்து தொட்டு பேசுறது தவறு கிடையாது. அது அண்ட் அதே போல் சில குழந்தைகள் வந்து ஹைப்பராக இருக்கும், ஓடிட்டே இருக்கும், கத்திட்டே இருக்கும். அந்த குழந்தைகளும் மென்டலாக பார்க்காதீங்க, இப்போ ஃபிசிக்கலி சேலஞ்சாக பார்க்காதீங்க. அது நம்ம வீட்டு பேரம்பத்தியில் இருந்தால் நம்ம எப்படி பார்ப்போம், அதுபோல் அந்த குழந்தைகளை ஹேண்டில் பண்ணணும் பொது இடத்துல. அண்ட் நிறைவாக ஒரு விஷயம், ஜெனரலான விஷயம் என்னென்னா, இல்லாத குழந்தைகளுக்கு இந்த முறை தீபாவளிக்கு பட்டாசு வாங்கி கொடுங்க. எனக்கு வந்து வாய்ப்பே இல்லை, எனக்கு பணம் செலவு பண்ண அப்படின்னா ஒரு கர்ச்சிப்பாவது வாங்கி கொடுங்க, ஒரு டப்பா புஸ்வானமாவது வாங்கி கொடுங்க, ஒரு பிஜிலி வெடியாவது வாங்கி கொடுங்க. இல்லாத குழந்தைங்க ஏதாவது ரோட்டில் நிற்கும்ல வெடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு, உங்களுக்கு இருக்குது கொஞ்சம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ட்ரெஸ்ஸு மெட்டீரியல்லாம் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் என் மூலமாலாம் இல்லை, நீங்கள் டேரெக்டாகவே பண்ணுங்கள். அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். சில ஆசிரமங்கள், அனாதை ஆசிரமங்கள் நேர்மையாக இருக்குது. எங்கள் டீம் சீதாபதி இந்த மகாவீர ஆசிரமம் போல் சில நிறைய ஆசிரமங்கள் வந்து பணத்தை சுரண்டிக்கிட்டு அந்த நடத்துகிறவங்க வளமாக தங்களை வைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆட்களும் உண்டு. ஸோ நேர்மையான ஆசிரமங்களுக்கு செலவு பண்ணலாம். அங்கே இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம். அவங்க பிள்ளைங்கள் இருக்காது, இறந்து போயிருப்பாங்க, இல்லை விட்டுட்டு போயிருப்பாங்க, அமெரிக்காவில் இருப்பாங்க, ஜப்பானில் இருப்பாங்க, அம்மாவை பார்த்துக்க முடியாது, அப்பாவை பார்த்துக்க முடியாது, சிங்கிள் பேரண்ட்டாக இருப்பாங்க. இது போன்ற ஆட்கள்லாம் தேடி பிடித்து ஒரு ஆறுதலாக ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். அது ஒரு அந்த தீபாவளி வந்து அடுத்த தீபாவளி வந்து ஒரு ஒரு பெரிய மாறுதலுக்கு உட்பட்ட தீபாவளியாக உங்களுக்கு தீபாவளி இருக்கும். இந்த தீபாவளி நீங்கள் பண்ணுற பட்சத்தில். அண்டு சிலர்லாம் வந்து இந்த வாஸ்து பற்றி திரும்ப திரும்ப கேட்டிருந்தாங்க. நான் வாஸ்து தான் எனக்கு நன்றியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, வாஸ்து தான் என்னை தூக்கி விட்டதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ அவங்களுக்குலாம் ஃபைனலாக சொல்லிடுறேன். வாஸ்து ஃபீல்டுக்கு வந்து நான் தலை குனிந்து நிற்கின்றேன். நான் வந்தது வந்து இந்த கான்டாக்ட்ஸ் வந்து வாஸ்துவால் வந்திருக்கலாம், அதுதான் நான் எய்ம் பண்ணி வந்தேன். ஆனால் அது என்னை தலை நிமிர்த்தியது தான். இப்போ தலை குனிந்து நிற்கிறதும் அந்த வாஸ்துவால் தான். அதுக்கு காரணம் வந்து என் நம்பர் ஆஃப் ரீசன்ஸ். சில விஷயங்கள் நான் ஏற்கனவே சொன்னதை நான் ரீட்ரேட் பண்ணிடுறேன். நான் ஒன்று வந்து ஒருத்தர் என் கூட வாஸ்து கிளாஸ்க்கு வந்து படித்தவர், அவர் வந்து யானை சாணியை 4 மூலையில் வீட்டில் வச்சா சரியாயிடும் கும்பகோணத்தில் ஒருத்தர் சொல்கிறார். அவங்களும் யானை சாணியை தேடிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, சொன்னவனும் ப்ராப்ளம், கேட்டவனும் ப்ராப்ளம். ரெண்டாவது இன்னொருத்தன் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தை உங்களுக்கு ஏதோ வீடு விற்கணுமா, எல்லாருமே மண்ணில் சாப்பாடு சாப்பிடுங்க, தட்டு இல்லாமல் இலை இல்லாமல் மண் சோறு சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கான். அதுக்கு அந்த குடும்பம், அந்த கும்பிட்ட குடும்பம் சாப்பிட்ருக்கு. இதெல்லாம் வந்து உருப்பிடுமா? அந்த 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 குடும்பத்தில் இருக்க எவனுக்குமே மூளை வைக்கல போட்டிருக்கு ஆண்டவன். அதுக்கப்புறம் அந்த சிஸ்டர் கூட அந்த பொண்ணை பார்த்தேன், சார் நான் தான் சார் அந்த மண் சோறு சாப்பிட்டதுன்னு ஒரு இடத்துல எங்கேயோ கைக்குள் வந்து ஒரு குண்டா ஒரு பெண்ணு. எனக்குன்னா அந்த அந்த அன்றைக்கி வந்து சுற்றில் இல்லை, நல்ல மண்டையில் ஓங்கி ஒன்று போட்டுக்கினேன். பட் ஆனால் அந்த அம்மாவை நான் குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? இதில் வந்து யானை சாணி ஒருத்தன் வைக்க சொல்கிறான் சாணத்தை அப்படின்னா அந்த வாங்கி வச்சவன் வந்து நான் குறை சொல்ல முடியாது. ஆனால் அந்த இவனுக்கெல்லாம் என் பேரில் தானே போகிறாங்க, என் பேரில் தானே போகிறாங்க, அப்போ நான் என்ன தானே குறை சொல்ல முடியும்? அந்த பொண்ணு குண்டு பொண்ணை குறை சொல்லி என்ன பண்ண முடியும்? ஏன்னா ஆண்டாள் சொக்கலிங்கத்தின் நண்பர்கள் நல்லதான் சொல்லுவார்கள் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும்போது தப்பு என் மேலே. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் சொன்னான் என்கிட்ட தருமபுரியில் ஒரு நாள் பார்க்குறவனை பார்த்தோன்னே, சார் என்னால் 137 குழந்தைகள் பிறந்திருக்கு சார், 137 குழந்தைகள் அந்த வீட்டில் பிறந்திருக்கு, நான் தான் காரணம்னா. எனக்கு நான் என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. அப்புறம் அந்த வீட்டுக்கு போனேன். அந்த வீடு அந்த சரோஜான்னு அந்த அம்மா வீட்டுக்குள்ளே போகும்போது இந்த குழந்தை பிறந்ததுக்கு நான் தான் சார் காரணம்னா. அவன் தப்பான அர்த்தத்தில் சொல்லலை, ஆனால் நான் போனதால அவங்களாம் குழந்தை பிறந்தது. அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லாத பதில். குழந்தை கொடுப்பது கடவுள். எத்தனையோ இடத்துல வாசப்படி உள்ள இடங்கள்ல குழந்தை இல்லாமல் இருக்க, அப்போது அந்த இடத்துல யாருக்கு கிரெடிட் கொடுக்குறது, யாருக்கு டெபிட்டை கொடுக்குறது? ஸோ அந்த ஒரு தன்னை, அதாவது தன்னை வந்து தண்ணிக்குள்ளே உட்கார வச்சுக்கிட்டு அவன் அந்த அந்த தம்பி கண்ணை மூடிக்கிட்டு இந்த கழுத்து வரைக்கும் தண்ணி அந்த இடத்துல கிணறோ குளமோ உட்காந்துட்டு அமாவாசையில் பௌர்ணமியில் உட்காந்து மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. நான் கோரக்கர் முனிவர் எனக்கு அவருக்கு மனசில் அவன் ஒருத்தன். ரெண்டாவது வந்து இதுக்கு அடுத்தது வந்து இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா எங்கள் டீம் பொறுத்த வரைக்கும் வாசனா வாசம் மட்டும் கற்றுங்க, இந்த நியூமராலஜி பக்கம் போகாதீங்க, நியூமராலஜி பேசிக் தெரிஞ்சுங்க, அது ஏன்னா அது ஒரு கடல் இது ஒரு கடல் அப்படின்னும் போது இவங்க அதெல்லாம் விட்டுட்டாங்க. நியூமராலஜியும் கற்றுக்கிட்டாங்க, வாஸ்தையும் கற்றுக்கிட்டாங்க, ஜோதிடத்தையும் கற்றுக்கிட்டாங்க. ஜோதிடம் அது எல்லாத்தோட பெரிய கடல். இவங்க மூணுத்துலேயும் ஒருத்தன் மாஸ்டராக இருக்க முடியாது. எவனா எனக்கு வாஸ்து தெரியும், ஜோசியம் தெரியும், நியூமராலஜி தெரியும்னா அவனுக்கு மூணுமே தெரியாதுன்னு அர்த்தம். Simple thumb rule. அப்போ என்னுடைய எச்சரிக்கையை மீறி அந்த விஷயத்தை இவங்க எல்லாருமே அந்த விஷயத்துக்குள்ளே போகிறாங்க. அது வந்து ஒரு நாள் கிளாஸ், ஆஃப் டே கிளாஸ்லாம் போயிட்டு நான் this astrologer that அஸ்ட்ராலஜர்னு சொல்லிட்டு அவங்க தங்களை மார்க்கெட்டுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அதனால் எவ்வளோ பேர் நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருக்காங்க. ஆனால் அவங்களோட விசிட்டிங் கார்டு பார்த்திங்கன்னா ஆண்டாள் சொக்கலிங்கம், ஆண்டாள் அப்படின்ற குரூப் தான். ஒருத்தன் வந்து தன்னை 19ஆம் சித்தர் ஆக்கிட்டான். 18ஆம் சித்தர் மாதிரி 19ஆம் சித்தர். எனக்கு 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 எங்கே அந்த உச்சக்கட்டமாக எனக்கு கோவம் வந்துன்னா, அவர் மேலே கோவப்படுறதுக்கு எனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. ஏன்னா வந்து அதுக்கு நம்ம உரிமை இல்லை, நமக்கு அதுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படல. ஒரு யாரோ நாங்கள் ஒரு ஜூம் கால் ஏதோ நடக்குது, நான் இல்லதில்ல. அப்போது அந்த 19ஆம் சித்தர் சொல்லியிருக்காரு, அவங்க இடுப்பு கீழே மச்சம் இருக்குன்ட்டு. ஏன் ஆணுக்கு பெண்ணுக்கு இடுப்பு கீழே மச்சம் இருக்கும், இடுப்புக்கு மேலேயும் மச்சம் இருக்கும், இது ஒரு பெரிய விஷயமா? உடனே அந்த பொண்ணு வந்து பார்த்துருக்கா, இடுப்பு கீழே மச்சம் வந்திருக்கு. ஐயோ சித்தர் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு திருச்சியில் ஒரு மீட்டிங் நடக்கும்போது அந்த சித்தர் எங்கே, சித்தர் எங்கே அப்படின்னு சொல்லி ஓடி வந்திருக்கா. உடனே இவர் வந்து இந்த ஷோல்டரை அப்படி தூக்கி விட்டுக்கிட்டு அப்படியே அந்த இன் பண்ணதை அப்படியே தள்ளி விட்டுக்கிட்டு நான் தான் சித்தர் அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு இங்கேருந்து எப்படி தெரியும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு வாஸ்து ஒருத்தர் கண்ணே உள்ளே போனோன்னு கதவு பக்கத்தில் ஒரு ஜன்னல் இருக்க, அதில் என்ன வச்சுருக்கீங்க? சாமி அது வந்து கோலமாக வச்சுருக்கேன் பார்த்தியா, நான் இங்கேருந்தே கண்டுபிடிச்சிட்டேன், என்னுடைய கண்ணால் பார்க்குறேன். எங்கே அவர் உட்காந்துருக்கு தேனாம்பட்டில், அந்த பொண்ணு திருப்பூரில். இது மாதிரி அடித்து விட வேண்டியது. தன்னை அந்த சப்ஜெக்ட் ஒரு சப்ஜெக்ட் வந்து கற்றுக்கிட்டோன்னே எக்ஸ்ட்ரா நாலேஜ் இருக்கும் ஷோராக. அந்த நாலேஜ் வந்தோடனே தன்னை கடவுளாக தன்னை பாவித்துக் கொள்கின்றார்கள். அவங்க எல்லாம் அதில் சிலர் குறி சொல்கிறாங்க. அது வந்து குறி நடக்கலைன்னா அதை வந்து பயமுறுத்தி அதை வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவங்கள பயமுறுத்துறாங்க நம்பர் 1. நம்பர் 2 வந்து சாபம் கொடுக்குற மாதிரி டீல் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து அதுலேயே வந்து குறிப்பாக வந்து நான் வந்து உண்மையிலே பெக்கர்லேருந்து பிக்கராக வந்ததுக்கு இந்த வாஸ்து தான் காரணம், அது எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அதோடு நான் நின்று இருக்கணும். அந்த சப்ஜெக்டுக்குள்ளே வந்தப்போ எனக்கு ஒரு நல்ல ஒரு நண்பர் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க அந்த அம்மா சொன்னாங்க என்கிட்ட, சார் நீங்கள் இப்போ தப்பு பண்ணுறீங்க, நீங்கள் வாஸ்து கிளாஸ் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் கேட்கல. இல்லை இல்லை இறக்கிறதுக்குன்னு தான் சுரக்கணும், கற்றுக் கொடுத்தா நமக்கும் நாலேஜ் வரும்னு நான் வந்து அவங்களுக்கு பதில் சொன்னேன். ஆனால் லேட்டர் பாயிண்ட் ஒரு 3 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் என்னோடய தப்பு புரிஞ்சுது. இவங்க வந்து நான் வந்து ஒரு ஆராய்ச்சி விளைவாக சில விஷயங்கள் சொல்லிட்டேன். அதை இவங்க சொல்லும்போது என்னென்னா, இப்போ நான் 100 இடத்துல 100 விஷயம் சொல்லணும். இவங்க 100 விஷயத்த ஒரே இடத்துல சொல்லும்போது 100 விஷயமும் அந்த வீட்டில் ஒரு 10 விஷயம் பொருந்தி போகும்ல. அப்போ அவங்களும் வந்து இவங்களை பெரிய ஆள். இன்ஃபேக்ட் எங்கள் டீமில் ஒருத்தர் வந்து ஒரு பெங்களூரில் ஒருத்தர் போய் பார்க்குறாரு. சார் உங்களுக்கு 2 ஒய்ஃப் சார்.
அப்படின்னு அவன் போனவொன்னே கேட்குறான். வந்து ஒரு தெலுங்கு ஆள், அவர் வேலூர் பக்கத்தில் இப்போ அவர் வீடு. சார் அவர் எப்படி சார் கண்டுபிடிச்சார்? அவர் ஒரு பெரிய ஞானி சார், அடிச்சுட்டா சார், நானும் மிரண்டுட்டேன் சார்ன்னு. இதெல்லாம் வந்து நான் இது மாதிரிலாம் ஒரு சப்ஜெக்ட் கிடையாதுங்க. அது வந்து எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி நீங்கள் சொல்லணும்னா அதுக்கு நிறைய டாட்ஸை கனெக்ட் பண்ணணும். இது அடித்து விட வேண்டியது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நான் சொல்லும்போது எனக்கு நல்லா தெரியுது, இவங்க ஏமாத்துறாங்க, இவங்க பொய் சொல்கிறாங்க, தன்னை கடவுளாக பாவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தன்னை சித்தராக பாவிக்க ஆரம்பிச்சாங்க போது நான் தலை குனியக்கூடிய விஷயங்கள் நிறைய இடங்களில் ஏற்பட்டது. இதன் பிறகு வீடு கட்டி தரன்றது ஏமாத்துறது, ரியல் எஸ்டேட்டில் ஏமாத்துறது, என் கூட தூங்கி என் கூட இருந்திருக்கோம். நான் நேற்று கூட ஒரு கதை சொன்னேன்ல, அந்த அம்மா வந்து என்கிட்ட எந்த விஷயமே பேசலை, நம்ம ரெண்டு அந்த தம்பியும் என்கிட்ட எதுவும் பேசலை. அந்த அம்மா சொல்லிட்டாங்களாம் சொக்கலிங்கத்துக்கு மட்டும் தெரியக்கூடாது அப்படின்ட்டு, அதனால் நான் சொல்லலைன்ட்டு. நான் ஒருத்தன்ட்ட விசுவாசமாக இருக்கிற பட்சத்தில் என்கிட்ட ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நான் ஒரு ஆளுக்கு விசுவாசமாக இருக்கேன். உதாரணத்துக்கு விஸ்வநாதன் ஒருத்தருக்கு விசுவாசமாக இருக்கேன்னு வச்சுங்களேன். விஸ்வநாதன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை யாரோ என்கிட்ட சொல்லி அது விஸ்வநாதன் தெரியக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, நான் முதல் கால் விஸ்வநாதனுக்கு ஃபோன் பண்ணி இது போல் இவர் சொன்னார், ஆனால் நான் சொன்னது தெரிஞ்ச மாதிரி வச்சுக்காதீங்க, அப்படியே நீங்கள் எப்போ மாதிரி இருங்க, ரியாக்ட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்லிடுவேன். ஆனால் இவனும் சொல்லலை. அப்போ இவன் எவ்வளோ பெரிய திருட்டு பயலாக இருக்கணும். நான் என் மனசில் வந்து ஒரு கோயில் கட்டி வச்சுருந்தேன், இவெல்லாம் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போகணும். ரொம்ப நாளாக நொந்து போயிட்டேன். லாஸ்ட் 2 days வந்து அந்த மென்டல் அகனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா. நாம் இவங்க நல்லா இருக்கணும் இவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற இடத்துல இவங்க வந்து பணம் யார்கிட்ட இருக்கோ அங்கே பிச் பண்ணுறது. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ எனக்கு ஒரு நாகஜோதினு ஒரு டீச்சர் இருக்காங்க. அவங்க வந்து இடம் வாங்குறாங்க, நல்ல விஷயம். ஆனால் அந்த இடம் வாங்கின விஷயத்த அந்த டீச்சரும் என்கிட்ட சொல்லலை, இந்த தம்பி என்கிட்ட சொல்லலை, நான் இல்லாமல் அவங்களுக்கு தெரியாது. இது போல் நிறைய கிராஸ் செல்லிங் அப் செல்லிங்கிறதுலாம் நான் பணம் சம்பாதிச்சா நான் சந்தோஷப்பட போகிறேன். பட் ப்ராப்ளம் என்னென்னா கடைசியில் நான் முட்டாளாக இருக்கேன்ல, அதாவது வந்து இவங்க நல்லா இருக்கணும், இவங்க அடுத்த கட்டம் போகணும், ஃபினான்ஷியலாக இவங்க பெட்டராக ஆகணும் அப்படின்ற இடத்துல நம்மகிட்ட யாரும் அது மாதிரி இல்லை அப்படின்னும் போது இதெல்லாம் பெயின் ஃபேக்டர்ஸ். இது சொன்னால் புரியாது. ஸோ தயவுசெய்து இன்னொரு முறை எனக்கு வந்து நீ வாஸ்து, நான் ஏற்கனவே கூனி குறுக்கி போயிருக்கேன். நான் வந்து இப்போ சொல்கிறேன், நான் கிளாஸ் எடுத்ததன் பின் நான் நிறுத்திட்டேன். அவனுங்க எல்லாருமே வந்து தன்னை வந்து ஒரு 75-80% தன்னை சித்தராகவும் கடவுளாகவும் பாவித்து குழந்தை கொடுக்குற ஒரு அருளாசி பெற்ற ஒரு ஞானியாக பாவித்து பேசக்கூடிய இந்த இடத்துல நான் இது போன்ற சம்பவங்கள்லாம் எனக்கு கூனி குறுக்க வைக்கின்றது. என் கூடயே ட்ராவல் பண்ணுறாங்க. என் கூட அவன் இருக்கான் வந்து ஒரு நாள் சமயபுரத்தில் சாமி கும்பிட்றதுக்கு ஒரு 6 மாதத்துக்குள்ளே என்னோடய வீட்டுக்கு வரான், என் கூட உட்காந்து சாப்பிட்றான், அப்போ கூட என்கிட்ட சொல்லணும்னு தோணல. என்னால் அப்படி இருக்க முடியாது. பட் அப்போ இதெல்லாம் எதுக்கான இந்த கிளாஸ்க்கு வந்ததுனால தானே, இல்லைன்னா இதெல்லாம் வந்து டிஸ்கார்ட் பண்ணிட்டே போகலாம்ல. ஸோ இந்த கேஸில் எனக்குள்ள வழியை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் நீ நன்றியோடு நன்றியோடு இருந்தா நீங்கள் இந்த ஜென்மத்திலே நாய் நல்ல வெறி நாய் கடிக்க நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ அட்வைஸ் உங்களோட வச்சுங்க, எனக்கு தேவையில்லை. வேணும்னா உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். அண்டு நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். நம்பர் 1, பண ஈர்ப்பு ரகசியங்கள். 1, பணத்தை நேசி, பயப்படாதே. பணம் ஒரு ஆற்றல், அது நல்லது என்று நினைத்தால் மட்டுமே அது உன்னை வந்து சேரும். நம்ம பணத்தை லவ் பண்ணணும், அதை பார்த்து பயப்படக்கூடாது, ஃபியர் வரக்கூடாது. அதை நம்ம லவ் பண்ண பண்ண நம்ம அது அந்த அந்த எனர்ஜி, அது ஒரு எனர்ஜின்னு உங்களுக்கு தோணும். அந்த எனர்ஜி will become ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அதுவே அதை வந்து அது எப்போ அந்த பாசிட்டிவ் எனர்ஜி முழுமையான பாசிட்டிவ் எனர்ஜி மாறினா, பணம் என்பது நல்லது அப்படின்றதுக்காகவும் நல்ல விஷயத்துக்காகன்ற ஒரு எண்ண படலத்தை அதை சுற்றி நீங்கள் வந்து சுற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக அது நம்மளை நோக்கி வரும். இது ரூல் நம்பர் 1. ரூல் நம்பர் 2, நான் 100 முறை சொல்லியிருக்கேன், நன்றி சொல்லும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். என்னிடம் உள்ள பணத்திற்கும் வரவிருக்கும் பணத்திற்கும் எப்போதுமே நன்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். தினமும் சொல்லுங்கள், அது உங்களை அடுத்த கட்டம் நகர்த்தும். இது ரொம்ப முக்கியமானது. நான் வகுப்புலாம் நான் பண்ணக்கூடியது, பணத்தை சுத்தமாக வச்சுருங்க. பணப்பை வச்சுருக்கோன்னா அது ஒழுங்காக இருக்கணும். பழைய ரசீது, குப்பை, சைக்கிள் டிக்கெட்டு, அந்த காயலாங்கடை, இந்த மேட்டர்லாம் அதில் இருக்கக்கூடாது. அதில் குறிப்பாக இந்த பணப்பையை பொறுத்த வரைக்கும் சிகப்பு சிறந்த கலர். பணப்பையை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அடுத்தது பச்சை சிறந்த கலர். மூணாவது வந்து பணப்பையை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து பெண்கள் பணப்பை வச்சுருக்கீங்கன்னா அதில் வந்து நாப்கின்ஸ்லாம் வச்சுக்காதீங்க. அதில் வந்து சீப்பு வைக்காதீங்க, ஏர்பின் வைக்காதீங்க. பெண்களுக்கான பர்சனல் ஐட்டம்ஸ் எதுவுமே அந்த இடத்துல வரக்கூடாது. இந்த மை போடுறது, நாமம் போடுறது எதுவுமே வச்சுருக்காதீங்க. பணப்பை என்பது தனியாக இருக்கணும். அது உங்களுடைய ஹேண்ட்பேக்கில் ஒரு பக்கத்தில் ஒரு இடத்துல கூட வைக்கலாம், ஒரு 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 போர்ஷனில் வைக்கலாம், இன்னொரு போர்ஷனில் மற்றெல்லாம் வச்சுக்கலாம், எனக்கு எந்த இஷ்யூவும் கிடையாது. ஆனால் அந்த பணப்பையில் ரூபா நோட்டுகள் சீராக அடைக்கப்பட்டிருக்கணும். அதாவது 500, 200, 100, 50, 20, 10, 5ன்னு வச்சுருக்கலாம். 5 ரூபாய் நான் பார்க்கல, 5 ரூபா காயின் வச்சுங்க. காயின்ஸ் கூட குடும்பம் வரைக்கும் இல்லாமல் பார்த்துங்க. நிறைய பேர் வந்து ஏதாவது ஜோசிக்காரன் எதாவது சொல்கிறது, யூடியூப்பில் சொல்கிறது கேட்டு மரம் செடி கொடிலாம் வச்சு சுற்றிட்டு இருக்காங்க. வெத்தலை கொடி, எலுமிச்சம்பழம், அங்கே மாற்றி இங்கே மாற்றி மந்திரிச்சதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பணத்தை பயம் இல்லாமல் கையாளுங்கள். பணம் போய்விடும் என்கின்ற பயமே என்கின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு என்ன சொல்கிறது, பணம் போய்விடுன்ற ஒரு விஷயமே உங்களை பணத்தை உங்கள்கிட்ட இருந்து அகற்றிடும். ஸோ பணம் போயிடும், பணம் கரையுது அப்படின்னு நீங்கள் பயந்தீங்கன்னா பணம் உங்கள்கிட்ட தங்காது. நான் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய மிகப்பெரிய காந்தம், மணி மேக்னெட் நோ அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சர்வ வல்லமை படைத்த ஒரு மந்திரமாக நான் பார்க்கின்றேன். பணம் சம்பந்தப்பட்ட நம்பிக்கைகளை மாற்றணும். ஆறாவது விஷயம் அது என்னென்னா, பணம் கடினமாகத்தான் இருக்கும் போன்ற எண்ணங்களை, அப்புறம் பணம் வந்து நமக்கெல்லாம் வராது, அது பணக்காரனை மட்டும் தான் சேரும், நம்ம கடைசி வரைக்கும் கஷ்டப்படணும், இது போல் எண்ணங்கள்லாம் மாற்றிட்டு பணம் எளிதாக எனக்கு வரும் என நம்புங்கள். 7, அதாவது வந்து பணத்தை குறைத்து பேசாதீர்கள். எப்போதுமே பணம் என்னிடம் இல்லை என்கின்ற வார்த்தை நீங்கள் உச்சரிக்கக்கூடாது. அதுக்கு அடுத்ததாக சிறு தொகையிலையும் மகிழ்ச்சி கொள்ளணும். நமக்கு 10 ரூபா வருதா, அதுக்கும் அந்த மகிழ்ச்சி இருக்கணும். 10 ரூபா செலவாகுதா, அதுக்கும் மகிழ்ச்சியோடு இருக்கணும். வரும்போது இது பெருகுன்ற ஒரு எண்ணம் இருக்கணும். போகும்போது இது பல மடங்காக நம்மகிட்ட திரும்ப வருன்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். பணம் கொடுக்கும்போது நம்ம மகிழ்ச்சியாக கொடுக்குன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பணம் பற்றி தினமும் ஒரு 5 நிமிஷமாவது நேரம் ஒதுக்கி பணம் வந்து உங்களோட வந்து சேரணுன்ற ஒரு காட்சியை விஷுவலைஸ் பண்ணுங்கள், காட்சிப்படுத்துங்கள். இன்றைக்கி கூட ஒரு தம்பி அஜித்னு ஒரு தம்பி, சார் எனக்கு விஷுவலைஸ் பண்ண சொல்லிக் கொடுங்கன்றான். அந்த தம்பி நல்ல பையன் தான், நான் தவறாக சொல்லலை. பட் நான் சொன்னேன், தம்பி தப்பான்னு வச்சுக்காதீங்க, இது வந்து ஒரு 100 ஹவர் கிளாஸு, என்னால் முடியாது. இப்போ நான் அதை 100 மணி நேரம்ன்றது பெரிய விஷயம், நீங்கள் ஏதாவது ரகசியம் வீடியோ பார்த்துங்க அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிட்டேன் நான். ஸோ அது வந்து இதுக்கெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்க வேணாம். நம்மகிட்ட பணம் இருக்கணும், ரூம் ஃபுல்லாக பணம் இருக்கணும், பீரோ ஃபுல்லாக பணம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை விஷுவலைஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து சிறந்த உடைகள், சுத்தம் வந்து பண ஈர்ப்பை அதிகரிக்கின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ளூ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ப்ளூ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 500 சட்டை வாங்கியிருப்பேன்னா அதை 350லேருந்து 350 சட்டை ப்ளூவாக தான் வாங்கியிருப்பேன். ஒரு 100 சட்டை ஓசியில் வந்த சட்டையும் ப்ளூவாக தான் இருக்கும். 50 சட்டை ஏதாவது டிவிக்காக சிவப்பு, மஞ்சள், கருப்புன்னு ஏதாவது எடுத்து போட்டுருவேன். கருப்பு இல்லாமல் மற்ற கலரில் எடுத்து போட்டிருப்பேன். அப்போ எனக்கு நல்லா தெரியும், எனக்கு என்னுடைய பர்சனல் ஃபீல் வந்து லைட் ப்ளூ வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு ட்ரெஸ் மெட்டீரியலாக நான் பார்க்குறேன். நீங்கள் அதாவது நம்ம எப்படி நடத்துகிறோமோ நம்ம உடம்பை, அப்போ அதே போல் தான் இந்த உலகம் நம்ம வந்து நம்மளை நடத்தும். ஸோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நீங்கள் உங்களை வச்சுங்க. இப்போ நீங்கள் குடிக்கிறீங்கன்னா உங்களை குடிகாரனாக உலகம் பார்க்கும். நீங்கள் சிகரெட் குடிக்கிறீங்கன்னா உங்களை ஒரு டொபாக்கோ யூஸராக பார்க்கும். அதனால் ஒரு நல்ல மனிதனாக உங்களை எல்லோரும் பார்க்கணுன்னா நீங்கள் அது போல் உங்களை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிங்க.
அதே போல் பணத்துக்கு ஒரு நோக்கம் நமக்கு நிச்சயமாக கொடுக்கணும். இந்த பணம் என் குடும்ப நலத்துக்காக வருகின்றது என்று எப்போதுமே வரும்போதெல்லாம் மனசில் நீங்கள் சொல்லிக்கணும். அண்டு இது நிறைய பாயிண்ட் இன்னும் நிறைய இருக்குது. ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லி முடிக்கிறேன். மற்றவர்களுடைய வெற்றியை பார்த்து நம்ம பொறாமை கொள்ளக்கூடாது. அவர்களை பார்த்து நானும் இப்படி வளமாகின்றேன் என்று நினைக்க வேண்டும். ஸோ இந்த விஷயங்களோடு நான் இப்போ நிறுத்திக்கிறேன். மீண்டும் நாளை நல்ல விஷயங்களோடு உங்களை தொடர்பு கொள்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் படமுக்கு தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம். இந்த விசில் எதுக்குன்னா, நான் இப்போ உங்களுக்காக இந்த வீடியோக்காகலாம் நான் விசில் பண்ணல. ஏன்னா எப்போல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கணும், எப்போல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸை பர்ஸ்ட் அவுட் பண்ண நினைக்கிறோன்னா, அது ஆட்டோமேட்டிக்காக அந்த விசிலிங்கிறது வந்து எனக்கு பை பர்த்டே அது வந்து வந்தது. சின்ன வயசுலேருந்தே இந்த ஹேபிட் உண்டு. இது ஏதோ கிண்டலுக்காகவோ ஒரு ஸ்டைலிஷாக முடிக்கணுன்றதுக்கெல்லாம் கிடையாது. இது ஏதோ பொறுக்கித்தனம்லாம் கிடையாது. இது என்னுடைய கருத்து. உங்களுக்கு இது பிடிக்கலன்னா என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். நான் என்ன பிடிக்காதவங்களுக்காக என்னை மாற்றிக்க முடியாது.